அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு ரெண்டு கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி நம்முடைய ப்ரோக்ராம் பற்றி பேசலாம். தமிழ் வெல்ப் தமிழா விஎல்பி அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. ஆர்எஸ்எஸ் குறித்து என் பார்வைன்றதில், இந்து மதத்தில் இருக்கும் ஒரு சமூகம் தானே தேவதாசி, மற்ற உயர் சமூகத்தை சேர்ந்தவர் என்றால் வரும் பெருமிதம், ஆண்டவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்று கூறிவிட்டதால் உங்களுக்கு வந்த கோபம் சரியானதா அப்படின்னு கேட்டிருக்கார். இது வந்து ஒரு ஏன் வந்து இப்படி கேட்டாருன்னு நான் வந்து நான் நான் அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இப்படி இப்படி இவர் கேட்டுட்டாரேன்றது எனக்கு வருத்தம் இருக்குது. அவர் கேட்ட கேள்வியின் மேலே வருத்தம் இல்லை. அவர் எதுவும் குதர்க்கமாலாம் கேட்கல, அவரோட கேள்வி நியாயமானது. ஏன் வருத்தம்னு நான் நிறைவாக சொல்கிறேன். தேவதாசி அப்படின்றது யார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது எப்பத்துலேருந்து இருந்ததுன்றது நம்ம பார்க்கணும். யார் கொண்டு வந்தாங்கன்றது பார்க்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், ஜமீன்தார்கள், மிராசுதாரர்கள், பெரும் பணக்காரர்கள் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட விலை மன்னிக்கவும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவங்க இது போல் ஒரு ஒரு கல்ட், ஒரு ஒரு சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதில் வந்து நிறைய பேர் வந்து ஒருவனுக்காகவே வாழ்ந்திருக்காங்க, பலருக்காக வாழ்ந்திருக்கவங்க நிறைய பேர் உண்டு. நம்ம அந்த சப்ஜெக்ட் நமக்கு தேவையில்லை. என்னோடய விஷயமே என்னென்னா, அந்த சிஸ்டமே தப்பு. தேவதாசி என்ற பெண்ணை நான் அந்த அந்த பெண் குலத்தை நான் குறை சொல்லலை. அவங்க சிஸ்டம், அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி உருவாகிட்டாங்க. அந்த சிஸ்டமே தப்பு என்பது தான் என்னுடைய வாதமே. ஸோ நண்பர் தமிழா அவருக்கு வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி தேவதாசி வந்து இழிந்த ஜாதி, பிற பிற உயர்ந்த ஜாதி அந்த மாதிரிலாம் நான் பேசலை. அந்த பெண்ணை மட்டம் தட்டக்கூடிய ஒரு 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 சிஸ்டம் தான் தேவதாசி முறை. இன்ஃபேக்ட் வந்து கலைஞருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் அதை ஒழிச்சார். முத்துலட்சுமி ரெட்டி வந்து அதுக்காக ரொம்ப பெரிய பாடுபட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம ஸ்பெஷல் thanks சொல்லணும். இன்ஃபேக்ட் டிவிகேல கூட ஒரு முறை ஏதோ ஒரு இடத்துல அந்த முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி பேசினாங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அந்த விஷயத்தில். நான் எனக்கு ஏன் கோபம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். இதை சொன்னது Vairamuthu. Vairamuthu வந்து நான் ஆண்டாளை பற்றி புகழ்ந்து பேச போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிவிட்டு, ஏன்னா ஏதோ ஒரு புக்கில் ஆண்டாளுடைய வம்சாவழி தேவதாசி இனத்தை சேர்ந்தவன் எவனோ ஒருத்தன் சம்மந்தமாக எழுதியிருக்கான். அதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. வா சித்தம் போக்கு சிவன் போக்குன்ற மாதிரி ஒரு எழுதப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து ஒரு மேற்கோள் காட்டணுன்னா இல்லை இல்லை நான் சொல்லலை, அதில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டார்.
அதாவது இன்றைக்கி வந்து Vairamuthu என்கின்ற நபர் வந்து நீங்கள் கவிஞர்னா நல்ல கவிஞர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நான் நிறைய பாட்டு கேட்பேன், ரொம்ப அற்புதமான வரிகள், அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. அட் the same time அவர் எப்படி வந்தாருன்னு நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி வந்து திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு அவர் ஏய்ந்து போயிட்டார். இன்றைக்கி கலைஞருடைய ஒரு ஒரு பையன் மாதிரி, ஒரு தம்பி மாதிரி அவர் இருந்துட்டார். டிஎம்கேல எல்லாருமே அவருக்கு தெரியும். அவர் வந்து அவரோட பர்சனல் லைஃப்குள்ளே நான் போகலை. அவர் இன்றைக்கி ரெண்டு விஷயத்த பண்ணுறார். ஒன்று, இந்து மதத்தை நக்கல் அடிப்பது, நையாண்டி பண்ணுவது, குதர்க்கமாக கேள்வி கேட்பது, அறிவுபூர்வமாக கேட்கிறேன்ட்டு, ராமர் அவதாரமாக இல்லை வந்து கடவுளா, எப்படி பிள்ளையா பிறந்திருப்பார், அதெல்லாம் மாதிரிலாம் ஒரு நிறைய வீடியோஸ் உண்டு அவர் பேசின வீடியோலாம். இது ஒரு பக்கம். ஸோ கடவுளை, இந்து மத கடவுளை அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவதுன்றது வந்து ஒரு கொள்கையாக வச்சுருக்காரு. ரெண்டாவது வந்து பிராமணர்களை நிறைய இடங்களில் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. உங்களுக்கு தெரியாது, அந்த பேச எனக்கு கேள்வி கேட்டவருக்கு என்ன வயசுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஐம்பத்தைந்து வயது, எனக்கு இந்த விஷயம் தெரியும், அதனால் நான் பதிய வைக்கின்றேன். ஏற்கனவே ரெண்டு முறை இதை சொல்லியிருக்கேன். Vairamuthu அவர்கள் ஒரு சாதாரண மொழிபெயர்ப்பாளராக இருந்தார். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஜஸ்டிஸ் மகராஜன் பிள்ளைன்னு ஒரு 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 சுத்தமான, மிக சுத்தமான, கை சுத்தமான ஒரு ஜஸ்டிஸ் சென்னையில் பணிபுரிந்துட்டு இருந்தார். அவர் தான் கையை காலை பிடிச்சி அவர் கையை காலை அமைக்கி விட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கி அந்த மொழிபெயர்ப்பு வேலையில் தான் அவருக்கு அந்த அறிமுகம். அதை அப்படியே அவர் அவரை வச்சு டெவலப் ஆகிறார். இது வந்து Vairamuthu நீங்கள் கேட்டு பாருங்கள், ஜஸ்டிஸ் மகராஜன் உங்களுக்கு தெரியும், மகராஜன் பிள்ளை தெரியுமான்னு கேட்டு பாருங்கள். அவரோட பசங்களாம் எனக்கு ரொம்ப பெரிய ஆட்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரெண்டு பேர் மூணு பேர், சுப்பிரமணியன் ஒருத்தர், நான் doctor Chandrasekar endocrine surgeon, number மூணு வந்து சிதம்பரம்னு சொல்லிட்டு பெரியவர், அவர் பெரிய ஆடிட்டர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ரொம்ப பெரிய ஃபேமிலி அவங்க. எந்த ஒரு அகெயின்ஸ்ட் the nature போகாத ஒரு ஃபேமிலி, சிம்பிள், படித்த படிப்புக்கு வேலை அவங்க உண்டு, அவங்க வீடு உண்டு, வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஆள், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி. அந்த மகராஜன் பிள்ளை யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் இப்போ நமக்கு தெரியும், ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமனுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். ரெண்டு பேரும் ரூம்மேட்டு, கிளாஸ்மேட்டு, ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அப்போ அந்த நட்பின் அடிப்படையில் Vairamuthu கேட்டு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க என் பொண்டாட்டிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க, அந்த பொன்மணி Vairamuthu ன்னு அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி லெக்சரர் வேலைக்கு பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணி ஐயா மனசு வைக்கணும்னு சொல்லி வேலை கொடுத்தது வந்து ரெக்கமெண்ட் பண்ணது ஜஸ்டிஸ் மகராஜன் பிள்ளை, அவர் ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. வேலை கொடுத்தது ஆர் வெங்கட்ராமன், அவர் பிராமண கம்யூனிட்டி. அன்றைக்கி அந்த திராவிடம்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணல. நம்பர் ரெண்டு, வேலை கிடைச்சப்புறம் கொஞ்சம் நாளில் கார் வாங்குறாரு. அந்த காரில் பெட்ரோல் போடணும் அறிவு இல்லாமல் அந்த மகராஜன் பிள்ளையை கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பாண்டி பஜாரில் பெட்ரோல் இல்லாமல் நின்னதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்ச, அவரை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவ்வளோதான் அவருக்கு நாலேஜ், சரிங்களா? அப்போ நீங்கள் வேலை வாங்கும்போது பிராமணன் தெரியலையா? வேலை வாங்கும்போது உயர் ஜாதின்னு தெரியலையா?
வேலை வாங்கும்போது அந்த இந்து சென்ட்ரிக்காக இருந்த விஷயங்கள்லாம் மறந்து போச்சா? இன்றைக்கி பிராமணரை திட்டுறாரு, பிராமணர் திட்டுறவங்க கூட நிற்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நான் கேட்குறேன், பிராமணர் வந்து தவறு பண்ணாங்கன்னா தவறு பண்ணாங்க. அந்த காலத்தில் எல்லா ஃபார்வர்ட் கம்யூனிட்டியும் இன்றைக்கும் இருக்குது. ஏன் அந்த காலத்தில் இன்றைக்கும் ரெட்டை டம்ளர் முறை இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இன்றைக்கும் வந்து எஸ்சி அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படியே ஏதோ அவனெல்லாம் வந்து பார்க்க கூட பார்த்தா கண்ணு ரெண்டும் பொசுங்கி போயிடுன்ற மாதிரி நினைக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் இருக்கான் தமிழ்நாட்டில். இன்றைக்கி தொடாத ஆட்கள், தொட்டுட்டு அவன் வந்து குளிக்கக்கூடிய ஆட்கள், அவன் எந்த விதத்தில் நம்மளோட மட்டமானவன் கேட்குறேன். அப்போ அந்த காலத்திலே, இப்போ இந்த காலத்தில் வந்து இப்போ இவ்வளோ சட்டங்கள் வந்ததுக்கப்புறமும் அந்த தீண்டாமை என்பது இருக்கின்றது. தீண்டாமை தடுப்புன்றது வந்து ஒரு மனிதனுக்கு மனிதனுக்குள்ளே இருக்குது. எத்தனை ஆணவ கொலைகள் நடந்துட்டுருக்கு. நான் வந்து அந்த காதலை நான் வரவேற்கலை. ஆணவ கொலை அதுக்கு வந்து கொலை தான் தீர்வா? அப்போது இந்த இடத்துல நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, அந்த காலத்தில் பிராமணர்கள் தப்பு பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு கடந்தானே வந்திருப்பீங்க Vairamuthu அவர்கள்லாம். அப்படி வந்த Vairamuthu அந்த பிராமணன்ட்ட எதுக்கு உதவி கேட்கணும்? ஐயா நீங்கள் தான் ஆர் வெங்கட்ராமன்ட்ட சொல்லணும், நீங்கள் தான் வா வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நடந்தது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் யாராவது Vairamuthu கிட்ட கேளுங்க. ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ நீங்கள் வந்து தேவதாசி என்கின்ற ஒரு கம்யூனிட்டியை நான் வந்து கேவலமாக நினைக்கல. பெண்களை தேவதாசி என்று பட்டம் கொடுத்து ஒதுக்குன சமுதாயமே ஒழியணுன்ற அது அது திருத்தப்பட வேண்டிய விஷயம், திரு அது வந்து தவறான விஷயம்னும் போது ஆண்டாள் வந்து உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிலாம் சொல்லலை. அவளை வந்து நீங்கள் வந்து தேவதாசி அந்த வம்சாவழி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ என்னுடைய கடவுளை நீங்கள் வந்து கேவலப்படுத்துறீங்க தானே. இந்து மத கடவுள்னால் இலக்காரமா? அது வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் இருந்தால் சரி. இங்கே விஷயம் என்னென்னா, அவள் அந்த அவள் பணக்காரரா ஏழையா உயர் ஜாதியா கீழ் ஜாதியான்றது கிடையாது. அந்த இப்போ நான் கேட்குற வந்து இப்போ நான் கேள்வி கேட்ட நண்பருக்கே சொல்கிறேன். இப்போ அவங்க அம்மா இருப்பாங்க, நான் ஓப்பனாக பிளண்ட்டாக நான் சொல்கிறேன். அவங்க அம்மா வந்து தேவதாசின்னு யாராவது சொன்னால் அவருக்கு கோபம் வருமா வராதா? எனக்கு நிச்சயமாக எங்கள் அம்மா சொன்னால் கோபம் வரும். எனக்கு வந்து என்னோட கொஞ்சம் ஏப்ப சாப்பிட இருந்தால் அடிக்கலாம், இல்லைன்னா ஆளை வச்சு அடிக்கலாம். ஒரு சாமானிய மனிதனாக நான் சொல்கிறேன். இல்லை தூக்கி போட்டு மிதிக்கலாம். அவனை எப்படி பழி வாங்கணும்னு தான் எனக்கு அந்த எண்ணம் வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நான் உங்கள் அம்மா வந்து இப்போ இந்த கேள்வி கேட்ட அவரோட அம்மாவை, உங்கள் அம்மா கூட தேவதாசியோட வம்சாவழி தான் அப்படின்னு சொன்னேன். அப்போது நீங்கள் உடனே கோவப்படாமல், hello Chockalingam, how are you, how do how do how do you feel today's weather, everything is okay, are you fine, come let's have coffee at Coimbatore Annapoorna coffee அப்படின்னு கூப்பிடுவார். ஏன்னா நான் எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லி என் ஆத்தால எப்படா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ இந்த இடத்துல அந்த கோவம் தான் எனக்கும் வந்தது. அந்த கோவம் இல்லைன்னா அப்புறம் நான் மனிதனே கிடையாது. அந்த ஆண்டாளால் தான் நான் இன்றைக்கி சோறு சாப்பிடணும் போது எனக்கு மற்றவங்களோட கோவம் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய பேர் சொல்கிறேன் எனக்கு ஆண்டாள் சோறு போடுறான்ட்டு. எனக்கு தெரியாது எந்த அளவுக்கு அவங்க ஆத்மார்த்தமாக இருப்பாங்கன்ட்டு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஆண்டாள் பேரை சொல்லி குழப்பம் நடத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆண்டாளுக்கு தங்கம் கொடுக்காத, ஆண்டாளுக்கு எதுவும் பண்ணாத, அந்த கோயிலுக்கு பண்ணாதன்னு சொன்ன ஆட்கள் நிறைய பேர் உண்டு.
நான் சமீபத்தில் கூட ஒரு ஒரு ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து அவங்க அந்த வேலுக்குடி கிருஷ்ணன் ஒருத்தர் வந்து அவருடைய நேம் வந்து தூக்கியும் நாங்கள் ஏதோ சோறு போடுறதுக்காக எங்களை அப்படின்றதுக்காக ஒரு ஒரு இதுவாக பேசும்போது நீங்கள் அப்போ அவங்ககிட்டே வாங்கிக்கிட்டேன் நான். நீங்கள் அவனை தெரியும்னா அவன்கிட்டே வாங்கிக்கோங்க, நான் எதுக்கு அதில் இன்வால்வ் ஆகணும்? ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம வேலையை வாங்குறாங்க. எவனா வந்து பட்டமும் மாலையும் வாங்கிட்டு போகிறது வந்து எனக்கு வருத்தம் கிடையாது. ஆனால் நாங்கள் முட்டாள எவ்வளோ நாள் தான் இருக்கிறது? அப்போ இந்த இடத்துல நான் சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிற அந்த பக்குவம் இருந்தால் புரிஞ்சுப்பீங்க. இது வந்து அந்த தாசி குலத்தை சேர்ந்த சேர்ந்ததுனால நான் மட்டம்னு சொல்லலை. அது ஏன் என் கடவுளை வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது அப்படின்றதான் கேள்வி. அது என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசுறீங்க? புக்கு எழுதுனா அந்த புக்கே கிடையாது. அந்த புக்கு வந்து ஒரு டுபாக்கூர் புக்கு கடைசியில். அது வந்து அவர் நான் இன்ஃபேக்ட் Vairamuthu இந்த பிரச்சனை நடக்கும்போது ஃப்ளைட்லேயே வெயிட் பண்ணேன். நான் அவரும் நான் இப்போ சொல்கிறேன், நான் பாதம் தொட்டு நான் சண்டைலாம் போடல. நான் இப்போ நான் காலை தொட்டு கும்பிட்றேன், நீங்கள் தயவுசெய்து மன்னிப்பு கேளுங்க, இது பெரிய பாவம். எனக்கு வந்து Vairamuthu மேலே என்ன வருத்தம்னா அந்த ஹெட் வெயிட் இளையராஜாவா Vairamuthu னா இளையராஜா தான் the best. இளையராஜாவில் தான் Vairamuthu வழியாக Vairamuthu வால் இளையராஜா இல்லை. Vairamuthu பாட்டு எழுதாத போது கூட இளையராஜா ஜெயிச்சிருக்கார். இளையராஜா பாட்டு வந்து பட்டி தொட்டி எல்லாம் பரவின்னு இருக்குது. அப்போது இவர் நாலு பேரோட சப்போர்ட்டால் மேலே வந்தவரால் இன்றைக்கி தன்னுடைய பாட்டால் தான் எல்லாமே நிற்கிது, சினிமாவே நின்றுதுன்ற மாதிரி ஒரு ம பக்குவத்துக்கு வந்தனால தான் இது போல் வார்த்தைகள். அதற்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு தான் நான் சொன்ன வழியை, மற்றபடி அதுக்குள்ளே நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையில் நான் சொல்லலை என்பது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்களும் வந்து உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு மனிதன் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். எனக்கு எனக்கு வேலைன்னா நான் வந்து ஒருத்தன் காலை பிடிக்கணும், வேலை முடிஞ்சோன்னா காலை தள்ளி விட்டு போகணும், அந்த கம்யூனிட்டி திட்டுறது அப்படின்றது தவறு. அந்த காலத்து பிராமணர் தப்பு பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பிராமணன்ட்ட போய் ஹெல்ப் வாங்கக்கூடாதுல்ல. ஹெல்ப் வாங்கி உன் ஃபேமிலியை எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு உன் ஃபேமிலியை செட்டில் பண்ணதுக்கப்புறம் பிராமண எதிர்ப்பு பூணில் இருக்கணும், ஐயர் ஐயங்கார் அப்படின்னு கிண்டல் கேலி பண்ணுறதுன்னா அதுதான் நான் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு நண்பர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, செந்தில்குமார், இவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். இவர் ஒரு கமெண்ட் போடுறார். அதாவது எந்த ஒரு முஸ்லீம் கிறிஸ்டியனுமே எனக்கு இந்து நண்பர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்வதில்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். இவருக்கு இல்லை. அதாவது நான் சொல்கிறேன், எனக்கு எனக்கு இந்து நண்பர்கள், நான் ஹிந்துவாகிய சொக்கலி, இந்து என்கின்ற மதத்தை தழுவிய சொக்கலிங்கம், அதை ஃபாலோ பண்ணுற சொக்கலிங்கம் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கிறிஸ்துவ நண்பர்களும் இஸ்லாமிய நண்பர்களும் அதிகம்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த கிறிஸ்துவனும் எந்த இஸ்லாமியனும் எனக்கு இந்து நண்பர்கள் அதிகம் சொல்லலை அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு பழக்கம் இல்லை. இவர் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பொண்டாட்டி கூடயே இருந்து பிள்ளைங்க கூட பழக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு எனக்கு இந்து நண்பர்கள், எனக்கு வந்து ஒரு இஸ்லாமியனோ கிறிஸ்துவனோ எனக்கு இந்து நண்பர்கள் அதிகம்னு சொல்கிற மாதிரி நண்பர்கள் இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறாருன்னா அது இவரோட தனிப்பட்ட கருத்து. உலகம் அப்படி இல்லை. நான் என்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்குமே நான் இந்த விஷயத்தை மாற்றம் எனக்கு கிடையாது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலும் இங்கே இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது வராது. இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு இஸ்லாமியர்கள் எதிரியாக இருப்பாங்க, அவங்க அதை ஆமோதிக்க மாட்டாங்க. இது ஒன்று இங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஒரு பத்து பேர் சேர்ந்து பேசலாம், ஒரு ஜமாத் கூடி ஒரு மூடி ஒரு முடிவெடுத்து அகேன்ஸ்டாக ஏதாவது ஒரு விஷயம் பேசலாம். ஆனால் அவர்களுக்கும் உண்மை தெரிய தெரிய வரும்போது அந்த தீவிரவாதிகள் ஒதுக்கப்படுவாங்க. கிறிஸ்துவ தீவிரவாதிகள் ஒதுக்கப்படுவாங்க, ஹிந்து தீவிரவாதிகள் ஒதுக்கப்படுவாங்க. ம அந்த ம மதத்தோடைய அன்புன்ற ஒரு கருத்தை, மைய கருத்தை பிடிச்சிக்கணும் அப்படின்னா இங்கே எல்லாமே அடிபட்டு போயிடும். ஸோ செந்தில் சார், உங்களோட கருத்து தவறானது. நீங்கள் கொஞ்சம் கிச்சனை விட்டு வெளில வாங்க, உலகம் பெருசு. உங்களுக்கு எத்தனை நண்பர்களுடைய லிஸ்ட் வேணும்னு நான் சொல்கிறேன், நீங்கள் அதுக்கப்புறம் போய் கேட்டு பாருங்கள். நீங்கள் அதனால் இந்த கருப்பு கண்ணாடி போட்டுட்டு உலகம் இருட்டு அப்படின்ற அந்த பூனை மென்டாலிட்டியில் இருக்காதிங்க. உலகம் பெருசு, ஞாபகம் வச்சுங்க. இன்றைக்கி மூணாவது கிருஷ்ணமூர்த்தி என் நண்பர் ஒருத்தர் வந்தார், விழுப்புரம் இறையூர்லேருந்து. அவர் ஒரு கேஸ்க்காக ஹெல்ப் கேட்டிருந்தார். நானே சம்மர் டென்ஷனு, த்ரோட் இன்ஃபெக்ஷனு நல்லா வீங்கியிருக்கு. நான் திருச்சி போயிட்டு வந்தாலே ஏதாவது சாப்பிட்டாலே இந்த ப்ராப்ளம் வருது. பட் அவர்கிட்ட வார்த்தை கொடுத்துட்டேன்னா அவர் வந்து வெயிட் பண்ணனால அவரை கூப்பிட்டுட்டு ஒரு வக்கீலை பார்க்க போனேன். இப்போ எல்லாமே ஆன்லைனில் இருக்குல்ல. அதாவது அந்த அந்த கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பியரன்ஸ்க்கு அந்த அந்த வக்கீலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்டில் சப் கோர்ட்டு. ஒரு கிருஷ்ணமூர்த்தி பக்கம் தான் நியாயம் இருக்குது. அதாவது இது வரைக்கும் ஏழு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு, ஏழு வாட்டி அப்பியர் ஆகிருக்கான்ட்டு. இப்போ அடுத்து வந்து வர புதன்கிழமை அப்பியர் ஆக போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். என்ன பியூட்டினா, இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு judgement, plaintiff absent, no representation, அப்புறம் வந்து சூட்டு டிஸ்மிஸ்டு அப்படின்னு வந்து ஆர்டரே வந்துருச்சு இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே. இவன் ஆள் வக்கீலை வந்து அப்பியரே ஆகலை. அது வந்து என்னது ஒன்றாந்தேதி பத்தாந்தேதி பதினேழாந்தேதி அது ஏதோ அவங்க டைம் கொடுத்து போட்டிருக்காங்க. இருபத்தி நாலாந்தேதி வரலன்னா கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு ஜட்ஜு. அப்போ அந்த அட்வொகேட் சீட் பண்ணியிருக்கான், ஏமாற்றிருக்கான். இது தெரியாமல் இவர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு. அப்புறம் தான் கிருஷ்ணமூர்த்தி நல்ல ஆளாச்சு, ரொம்ப நல்ல ஆளாச்சு, ரொம்ப நேர்மையான ஆள். இன்ஃபேக்ட் தவறு எல்லாருமே பண்ணுறோம், தப்பு எல்லோருமே வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பண்ணவங்க அது வந்து கண்ணீர் விட்டு அழுது திருந்ததெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இதுக்கு கிருஷ்ணமூர்த்தி பொறுத்த வரைக்கும் சில தவறுகள் தப்புகள் பண்ணது அப்படின்னும் போது கண்ணீர் விட்டு நான் நேர்மையான ஆள் சார் அப்படின்ற அளவுக்கு அவர் ரொம்ப நேர்மையான ஆள் என்னை இன்னைய தேதிக்கு. அப்போ இந்த இவனுக்கு ஏன்டா இந்த ப்ராப்ளம் வந்து ஏழாயிரம் ரூபாய் நஷ்டம் பண்ணியிருக்கானே, இவன் கேஸ் வர டிஸ்மிஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க மனைவி நேற்று வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று திமுக வந்து மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ஆயிரம் ஆயிரம், கோடை உதவித்தொகை ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வந்தோடனே அப்போ அந்த பணம் வாங்கும்போது நீ நல்லா இருக்க, கிருஷ்ணமூர்த்திக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி சொத்து இருக்குது, அவங்க அம்மா டாக்குமெண்ட்லாம் வச்சு எங்கள் பிள்ளை ஏமாந்தவணும்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் அந்த அந்த உதவித்தொகையை வாங்குறீங்க. உண்மையிலேயே உதவித்தொகையை வாங்குறவங்க வாங்குறதுல எந்த தப்பும் கிடையாது. அவனுக்கு இதுதான் வாழ்வியல் முறை, இதுதான் அவனுக்கு வந்து சாப்பாடு வாங்குறதுக்கோ ஃபீஸ் கட்டுறதுக்கோ உதவும்னா அக்செப்டட், அக்ரீடு. நல்லாயிருக்கும் வாங்கினோன்னா அப்போ இப்படி தான் பணம் போகுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இன்ஃபேக்ட் நேற்று கூட நேற்று வந்து அந்த ஐயாயிரரூவா வந்து தமிழ்நாடே டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அதாவது யாரோ கேஸ் போட்டு இந்த இந்த பணத்தை கொடுக்கக்கூடாதுக்காக ஒரு மூமெண்ட் எடுத்திருக்காங்க போல் இருக்கு. அதை டிஎம்கேவோட இன்டெலிஜென்ஸ் ஸ்மெல் பண்ணி சிங்கிள் ஷாட் நேற்று காலைல எழுந்திருக்கும் போது எல்லாத்துக்கும் பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. இது இது இதெல்லாம் வந்து இவங்க எடப்பாடியோ அன்புமணியோ இதெல்லாம் பேச்சே எடுபடாது. இந்த இப்போ ரெண்டாயிரரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க மாதம் மாதம். ஏற்கனவே இருந்தபோதும் ஆயிரரூபா கொடுத்தாங்க ஒன்றரை கோடி பேருக்கு. வந்தால் ரெண்டாயிரரூபா கொடுக்கணும் போது மக்கள் அதை நம்புவாங்க. எடப்பாடி ஐயாயிரரூபா பத்தாயிரரூவான்னு சொன்னால் கூட அவரோட பேச்சு எடுபடாது. பட் இருந்தாலும் இது எனக்கு வந்து நல்ல விஷயமாக படலை. எவன் மட்டும் காசு எவனுக்கு எடுத்து கொடுக்குறது? உண்மையிலே சங்கடப்படுறவங்க ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கொடுங்க மாதம் மாதம், தப்பு கிடையாது. எல்லாம் நல்லா இருக்கவனுக்கும் வந்து ஐயாயிரரூபா கொடுக்குறீங்கன்னா என்ன நிதி நிலைமை என்ன ஆகுது? இப்போ இந்த கிறுக்கு போய் இப்போ இந்த மென்டல் இப்படி பண்ணால் ஐயாயிரரூபா கொடுத்துட்டா அந்த மென்டலில் வந்து இப்போ மேபி பத்தாயிரரூபா நான் கொடுப்பேன்னு கூட சொல்லலாம். அதை கேட்டு ஒரு பத்து பேர் ஓட்டு போடலாம். தமிழ்நாடு என்ன ஆகுது? ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸே கிடையாது. நான் வந்து சொல்கிறேன், திமுக அண்ணா திமுக கூட்டணி வந்து அடியோடு வேரடி மண்ணோடு தூக்கி வீசப்படணும். இந்த ரெண்டு பேரும் ஜெயிக்கக்கூடாது. அதில் நல்ல ஆட்கள் இருந்தால் ஓட்டு போடுங்க. ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி, ஐ பெரியசாமி திமுகவில், பழனியாண்டி வந்து மணிகண்டம் பழனியாண்டி வந்து ஸ்ரீரங்கம், அவர் நல்லா மலை இருக்கிறாரு, குவாரி இருக்கிறார், அதெல்லாம் நான் அந்த பேச்சுக்கு போகல. மக்களுக்கு மக்களாக இருக்கக்கூடிய ஆட்கள். இப்போ விஜயபாஸ்கர் ஏடிஎம்கேல விராலிமலையில், இவங்களாம் மக்களுக்காக எப்போ வேணால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்கள அவங்கள அப்ரோச் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு தனியான ஒரு ரூட்டே இருக்கும். எப்போ வேணால் இது போல் ஒரு ஒரு ஐம்பது அறுபது எம்எல்ஏஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில். என்ன வேணால் பண்ணுவாங்க மக்களுக்காக. இவங்க வந்து என்ன கட்சி இருந்தாலும் பார்க்காதீங்க, ஓட்டு போடுங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் பணம் கொடுக்குற ஆட்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏதோ கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் எங்கேயோ நம்மளை வந்து ப புதைக்குள்ளே தள்ள போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ திமுக அண்ணா திமுக கூட்டணிக்கு வாக்களிக்காமல் இருந்தால் நாடு உருப்படும் என்பது என் தாழ்மையான கருத்து. நான் இன்ஃபேக்ட் வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் இப்போ நிற்க போகிறாங்க. தனிப்பட்ட முறையில் திமுகவில் ஒருத்தர் நிற்பார் நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர், அவருக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணணும். பிஜேபியில் நிறைய பேர் இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் நிற்பாங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல்ஏஸ் வந்து பிஜேபி சார்பாக போகணும். கன்னியாகுமரிலேருந்து ஒரு மூணு பேர் போவாங்க, ரெண்டுலேருந்து மூணு பேர். மற்ற இடங்கள் கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் சேர்த்தாங்கன்னா ஒரு ஷோர் ஷார்ட்டாக பத்துலேருந்து பதினஞ்சு பேர் போவாங்க. அந்த பதினஞ்சு பேரில் நல்ல ஆட்கள் இருந்தால் நான் சொல்கிறேன், எனக்கு டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ எனக்கெல்லாம் மாட்டுக்கிறதுக்கு நல்ல கேண்டிடேட்டுன்னா மா வெங்கடேசன் இப்போ பெரம்பூரில் நின்னார்னா நல்ல கேண்டிடேட்டு, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கான ஒரு ஒரு கேண்டிடேட்டு. வானதி சீனிவாசன் வந்து தெற்குலேருந்து வடக்கு மாற்றுறாங்க, நல்ல கேண்டிடேட்டு. ராம சீனிவாசன் ப்ரொஃபஸர் வந்து மதுரையில் நிற்க போகிறார், நல்ல கேண்டிடேட்டு, வின்னிங் கேண்டிடேட்டு. அப்புறம் டால்ஃபின் ஸ்ரீதர் வேளச்சேரி நிற்பார். இது போல் எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கட்சிக்காகலாம் கிடையாது, நல்ல கேண்டிடேட்னு நான் சொல்கிறேன், அவங்கள வாக்களிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன், ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி உதயசூரியனில் நிற்காமல் அவர் வந்து ஒரு உடஞ்ச விசில் நின்னா கூட அவர் ரெண்டு லட்சம் ஓட்டு லீடிங்கில் ஜெயிப்பார். ஐ பெரியசாமி ரெண்டு லட்சம் ஓட்டு லீடிங்கில் ஜெயிப்பார். நாலு லட்சம் போல ஆச்சுன்னா அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கு இருக்குது. அப்போ அந்த போல் செல்வாக்குள்ள வேட்பாளர்கள் வந்து ஜெயிச்சாதான் அந்த தொகுதிக்கு நல்லது, அந்த மக்களுக்கு நல்லது. அந்த வகையில் நயினார் அவர்கள் வந்து சாத்தூரில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு ஃபோர் டேஸ் பேக் பார்த்து பேசியிருந்தேன். நல்ல கேண்டிடேட்டாக இருப்பார். திருநெல்வேலியில் நிற்காத ஒரு நல்ல விஷயம். சாத்தூரில் அவர் நின்னாருன்னா ஒரு வின்னிங் சான்சஸ் அதிகம். தங்கம் தென்னரசு ஒரு நல்ல கேண்டிடேட் டிஎம்கேல திருச்சூரில். அப்போ நான் ஃபைனலாக வந்து யாராக நல்ல கேண்டிடேட்னு அந்த டைம் வரும்போது நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய்க்காக இந்த விஷயம் பேச வந்தேன். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து, சரி ஓகே, நான் இது டைம் ஆகிடுச்சு, நம்ம நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். ரெண்டு நாளாக அப்படி கதை பேசியாச்சு. விஷயம் ஒன்று வந்து, வாழ்க்கையில் வாழ்க்கை என்பது எளிதாக அமைய நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யலாம். மற்ற பாயிண்ட் நம்பர் ஒன், மற்றவர்களை திருத்துவதை விட்டுவிட்டு நம்மை நாமே திருத்திக் கொள்ளணும். அவன் தப்பு இவன் தப்புலாம் உண்டு. ஒரு விரல் காட்டுற உன் அவன் பக்கம், உன் பக்கம் மூணு விரல் இருக்குது. அப்போ நீ உன்கிட்ட இருக்க தப்பை திருத்திக்கோ, அவன் கதையை அவன் அப்புறம் அவன் பார்த்துப்பான். ரெண்டாவது வந்து அனைவரையும் குறைகளுடனே ஏற்றுக்கொள்வது. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை ராஜா கதை தான். ஸோ அனைவரையும் குறைகளுடன் ஏற்றுக்கொள்வது தான் ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். மூன்றாவது, மற்றவர்களின் கருத்துக்களை அவர்கள் கோணத்திலிருந்து புரிந்து கொள்வது. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம், அந்த பக்கம் இந்த பக்கம், நடுவில் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ மூன்று பக்கத்துலேருந்து அந்த பிரச்சனையை பார்க்கணுன்றதான் அதோடைய உள் உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். அப்போ எப்போவுமே அவங்களுடைய ஷூஸ்லேருந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஃப்ரம் their shoes அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கோணத்துலேருந்து அந்த விஷயத்தை அணுகுன்னா அவங்க ஷூக்கு போனால் தான், அவங்க பக்கம் போனால் தான் அந்த நியாயம் புரியும். எதை விட வேண்டுமோ அதை விட பழகி கொள்ளுதல். இப்போ சிகரெட் விடணுமா விட்டுறணும், தண்ணி அடிக்கிறது விடணுமா விட்டுறணும், வெட்டி பேச்சிருக்கா விடணும்னா விட்டுறணும். அதனால் எதை விடணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களோ அதை விடுறதுக்கு நீங்கள் பழகி கொள்ளுங்கள். ஐந்து, மற்றவங்களிருந்து எதிர்பார்ப்பதை குறைச்சிருங்க. More expectation more frustration, less expectation less frustration. அதிக எதிர்பார்ப்புகள் அதிக ஏமாற்றங்கள், குறைவான எதிர்பார்ப்பு குறைவான ஏமாற்றங்கள். ஸோ எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு பாருங்கள். ஆறாவது வந்து செய்வதை மன அமைதியுடன் செய்வது, வித் லவ் அப்படின்னும் போது அந்த மன அமைதி வந்துடும். அப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அது வந்து ஒரு லவ்வபுளாக இருக்கும். ஏழாவது, நம் புத்திசாலித்தனத்தை மற்றவர்களிடம் நிரூபிப்பதை விடுவது. நான் எப்பவுமே நான் இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ட் அடுத்தவங்க போய் ப்ரூவ் பண்ணல, எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ புத்திசாலியோ ஏன் முட்டாளோ அது எதாவது இருந்து போடும், ஏன் அடுத்தவங்க போய் அதை ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்க? ஸோ ப்ரூவ் பண்ணாதீங்க. எட்டாவது, நம் செயல்களை மற்றவர்கள் ஏற்க வேண்டும் என்ற நிலையை விடுதல். நான் என்ன பண்ணால் அது எல்லாமே ஃபாலோ பண்ணோம், அதை விட்டுரு. அது வந்து as a boss, as a leader, ஒரு வார் ஃப்ரண்ட்டில், ஒரு ஒரு டெக்னிக்கல் ஒரு சம்மிட்டில் அதெல்லாம் ஓகே. பட்டு அதுக்கு பல கோணங்கள் இருக்குது, பல வடிவங்கள் இருக்குன்னா அதை காது கொடுத்து கேட்கணும். அப்போது அதில் வந்து நம்ம கருத்து மாறு மாற்று மாற்றப்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதை கவனத்தில் வச்சுங்க. மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிடுவதை வந்து நம்ம கைவிட்டுறணும். அந்த ஒப்பிடுதல் தான் ஒரு மனிதனை மனிதனை பெரிய அளவுக்கு பின் பின்னோக்கி தள்ளும். அவனுடைய குணாதிசயம், அவனு அவனுடைய படைப்புக்கான விஷயங்கள்லாம் வேறு, அவனுக்கான சூழ்நிலை வேறு. அதுவும் நான் அவனும் நாமும் ஒன்றும் கிடையாதுன்றதை புரிஞ்சுங்க. ஸோ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருப்போம். அதுக்கப்புறம் எதற்கும் பதட்டப்படாமல் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பதட்டம் எப்போ வரும்? மனதில் அமைதி எப்போ வரும்னா, லாஸ்ட் மினிட்ல பண்ணக்கூடிய வேலைகள், பிளானிங் இல்லாமல் பண்ணக்கூடிய வேலைகள் தான் அது வரும். பயம் இருந்தால் அந்த பதட்டம் வரும். ஸோ பயம் இருக்கக்கூடாது, பிளானிங் இல்லாமல் நம்ம வாழக்கூடாது. ஸோ அது இருந்ததுன்னா இது ரெண்டும் நம்ம செட்டரேட் பண்ணிக்கலாம். பதினொன்று வந்து நம்ம அடிப்படை தேவைகளுக்கு தே தேவைக்கும் நாம் ஆசைப்படுவதற்கும் உள்ள வேறுபாட்டினை உணர்தல். நம்ம என்ன பேசிக் நீடு, நம்ம வந்து நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன், அதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைவான மகிழ்ச்சி என்பது பொருள் சம்மந்தப்பட்டது அல்ல என்ற நிலையை அடைதல். இப்போ நான் கார் வாங்கினா மகிழ்ச்சி அடைவேன்னா அது பொருள் சம்மந்தப்பட்டது. அப்போ நீங்கள் மகிழ்ச்சி என்பது பொருள் சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்ற ஒரு நிலையை அடையணும்னா நீங்கள் வந்து இன்வால்மெண்ட்டோட, வித் லவ்வோட, வித் அஃபெக்ஷனோட நீங்கள் இருந்தீங்கன்னா தான் அந்த நிலையை அடைய முடியும். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு பவர்ஃபுல்லான டுவெல் பாயிண்ட்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது இன்றைக்கி ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு அந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசுவோம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.